சமீபத்தில் மறைந்த முன்னாள் காங்கிரஸ் தலைவர் காமராஜரோட பிறந்த நாள் விழாவில் கலந்துகிட்ட திமுக எம்பி திருச்சி சிவா அதே காமராஜரை பத்தி பேசின ஒரு விஷயம் சர்ச்சையாயிருக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. திமுக காரங்க எப்படா லூஸ் டாக் விடுவாங்க, அதை வச்சுக்கிட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டலாம்னு காத்துக்கிட்டு கிடந்த சங்கி மங்கி சொங்கி கும்பல் எல்லாத்துக்குமே திருச்சி சிவாவோட இந்த பேச்சை செமத்தியான தீனியா அமைஞ்சிருக்குது. இதுல வேடிக்கை என்னன்னா, திமுக கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸும் இந்த விஷயத்துல சங்கிகளோட சேர்ந்துக்கிட்டு ஆமா ஆமா இந்த விஷயத்துல திருச்சி சிவா எங்க மனசையெல்லாம் புண்படுத்திட்டாருன்னு அழுது புரண்டு இருக்கிறாங்க, உருண்டு பிறண்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே திருச்சி சிவா இவங்களோட மனசையெல்லாம் புண்படுத்துற நோக்கத்தோட தான் அந்த விஷயத்தை பேசியிருக்கிறாரான்னு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவர் பேச்சுல எந்த உள்நோக்கமும் கிடையாது. கலைஞருக்கும் காமராஜருக்கும் அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்தது, காமராஜரை கலைஞர் எந்த அளவுக்கு மரியாதைக்குரியவரா பார்த்தாரு அப்படிங்கிறத தான் திருச்சி சிவா தன்னோட பேச்சுல குறிப்பிட்டிருந்தாரு. அதாவது காமராஜரோட கடைசி காலத்துல அவருக்கு ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை இருந்தது. அவர் ஏசியில இருந்தாதான் அந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தது. அதனால கலைஞர் காமராஜர் எங்க போனாலும் எங்க தங்கினாலும், அதாவது இந்த அரசு சம்பந்தமான விடுதிகளில் தங்குனா அங்க கட்டாயம் காமராஜருக்கு ஏசி வசதி செஞ்சு கொடுக்குமாறு அன்னைக்கு இருந்த முதல்வரான கலைஞர் ஏற்பாடு பண்ணி கொடுத்திருந்தாரு. அந்த அளவுக்கு காமராஜரை கலைஞர் மரியாதைக்குரியவராக தான் பார்த்தாரு. இத்தனைக்கும் காமராஜர் அன்னைக்கு வெளியே போனதே திமுகவை திட்டுறதுக்காக தான். தன்னை எதிர்த்து அரசியல் பண்றதுக்காக காமராஜர் வெளியில போய் அரசினர் மாளிகைகள்ல தங்குனாலும் அவருக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, உடல் ரீதியா அவருக்கு எந்த அசௌகரியமும் இருந்துடக்கூடாதுங்கிறதுல கலைஞர் ரொம்ப கருத்தா இருந்தாரு அப்படிங்கிறது தான் திருச்சி சிவா சொன்னது. இதையும் திருச்சி சிவா நேரடியா அவரே சொல்லல, கலைஞர் ஏற்கனவே ஒரு இடத்துல சொன்ன விஷயத்தை தான் இன்னொரு தடவை இந்த இடத்துல குறிப்பிட்டிருந்தாரு. அவ்வளவுதான்.
காமராஜருடைய சகோதரன் எந்த அளவிற்கு அவருடைய இறுதி கடன்களை ஆற்றுவானோ அதே போல முதலமைச்சர் கருணாநிதி பெருந்தலைவர் காமராஜருக்குரிய இறுதி கடன்களை நிறைவேற்றி வைத்தார் என்று குறிப்பிட்டார்கள். இன்னொன்றும் கூட சொல்லுவேன், காமராஜர் அவர்கள் செல்வது கழகத்தை தாக்கி பேச, ஆனால் அவர் சென்று தங்குகின்ற ஒவ்வொரு இடத்தில் அவருடைய உடல் நலம் கருதி ஆங்காங்கே குளிர் சாதன பெட்டிகளை ஒவ்வொரு டிவியிலும் வைத்து தருமாறு ஆணையிட்டவன் தான் இந்த கருணாநிதி என்பதை தேவர் அவர்களும் உணர்வார்கள். நல்ல காங்கிரஸ்காரர்களும் நன்றி உள்ள காங்கிரஸ்காரர்கள் அனைவரும் நிச்சயமாக உணர்வார்கள்.
திருச்சி சிவாவோட இந்த பேச்சை ஊதி பெருசாக்கி ஐயையோ காமராஜரை திமுக காரங்க அவமானப்படுத்திட்டாங்க, எங்க மனசெல்லாம் புண்பட்டுருச்சுன்னு ஒப்பாரி வைக்கிற எல்லாருக்கு பின்னாடியும் ஒரு ஓட்டரசியல் கணக்கு இருக்குது. அதே சங்கி மங்கி சொங்கி கும்பலுக்கு ஒரு மாதிரியான ஓட்டரசியல் கணக்குன்னா, திமுக கூட்டணியிலேயே இருக்கிற காங்கிரஸுக்கு ஒரு மாதிரியான ஓட்டரசியல் கணக்கு.
அதாவது சங்கி மங்கி சொங்கி கும்பலுக்கு காமராஜரை முன்னிலைப்படுத்தி அந்த சமூகத்தை சார்ந்தவங்களை தங்களோட ஆதரவாளர்களாக மாற்றணும். இது இவங்களோட கணக்கு. அதே மாதிரி இதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி தன்னோட கூட்டணி கட்சியான திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கணும். அது காங்கிரஸுக்கு இருக்கிற கணக்கு. இந்த கணக்கெல்லாம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். காங்கிரஸை திமுக பார்த்துக்கும், சங்கி மங்கிகளை காமராஜரே பார்த்துக்குவாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை தாண்டி இதில் பேச வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதுதான் அதிமுக்கியமான விஷயம். அதாவது காமராஜர் அன்னைக்கு ஏசியை யூஸ் பண்ணாரா இல்லையா? அன்னைக்கு ஏசியை அவர் யூஸ் பண்ணாம இருந்திருந்தா, எளிய மனிதரா வாழ்ந்திருந்தா அதனால இன்னைக்கு நமக்கு என்ன பலன்? அப்படியே அன்னைக்கு அவர் ஏசியை யூஸ் பண்ணியிருந்தாலும் அதனால இன்னைக்கு நமக்கு என்ன பலன்? ஏசி யூஸ் பண்றது அப்படி என்ன மன்னிக்க முடியாத குற்றமா? இவங்க ஏன் அவர் ஏசி யூஸ் பண்ணாருன்னு சொல்றதே எங்க மனசை புண்படுத்துதுன்னு ஒப்பாரி வைக்கிறாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? இதுக்கு பின்னாடி இருக்கிற நம்மளோட இளிச்சவாயத்தனம் என்ன? மெயினா நம்மளோட இளிச்சவாயத்தனத்துக்கு பின்னாடி தான் இந்த அரசியலே கட்டமைக்கப்படுது. இந்த எளிய மனிதருங்கிற அந்த உருட்டல் பெரட்டல்கள்லாம் நம்மளோட இளிச்சவாயத்தனத்தை நம்பி தான் கட்டமைக்கப்படுது. இதை பற்றியெல்லாம் தான் ரொம்ப முக்கியமாக பேசணும், பேசிட்டு போயிடுவான். அதுக்கு முன்னாடியே காமராஜரை பற்றின நம்முடைய நிலைப்பாடு என்னங்கிறதையும் தெளிவுபடுத்திட்டு போயிடுவான். அதாவது காமராஜர் நம்ம எல்லாருக்குமான தலைவர் தான், அதுல எல்லாம் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. இந்த எச்ச சீமான் மாதிரி யாரையோ ஹீரோ ஆக்கிறதுக்காக காமராஜரை வில்லனாக்க வேண்டிய அவசிய கூந்தெல்லாம் நமக்கு கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் காமராஜர் கொண்டாட்டத்துக்குரிய ஒரு தலைவர் தான். சமூக நீதி, சுயமரியாதை இந்த மாதிரியான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அவரு ஒரு திராவிட இயக்கத்தவர் தான், அந்த கொள்கைகள்ல நம்பிக்கை இருக்கிறவர் தான். அதனால தான் பெரியாரும் அவரை தொடர்ச்சியாக ஆதரிச்சாரு. 1967ல காங்கிரஸை வீழ்த்தி திமுக ஆட்சியை பிடிக்கிற அந்த செகண்ட் வரைக்கும் பெரியார் காமராஜர் ஆதரவு நிலைப்பாட்டில் தான் இருந்தாரு. எந்த காங்கிரஸை ஒழிக்கணும்னு காங்கிரஸ் கட்சியை விட்டு பெரியார் வெளியில வந்து சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பிச்சாரோ, காங்கிரஸ் தான் இந்த நாட்டுக்கு பேராபத்தான கட்சி, அதை ஒழிச்சே தீருவேன்னு தனியா வந்து சுயமரியாதை இயக்கம் கண்டாரோ பெரியார், பின்னாட்கள்ல அவரு அதே காங்கிரஸ் ஆதரவு நிலைப்பாட்டை தான் கையில் எடுத்தாரு. பல ஆண்டுகள் காங்கிரஸ் ஆதரவாளராக தான் பெரியார் இருந்தாரு. ஒரே ஒரு காரணம் இந்த காமராஜர் தான். காமராஜர் தன்னோட கொள்கைகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கிறாரு. தன் மனசுல இருக்கிற தான் கனவு காணுற தமிழ்நாட்டை கட்டமைக்கிறதுக்கு உண்டான வேலைகளை காமராஜர் ஒன்னொன்னா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருங்கிற அது அந்த ஒரே காரணத்துக்காக தான் பெரியார் காமராஜரை தொடர்ச்சியா ஆதரிச்சாரு. கடைசியா அந்த காமராஜர் திமுகவால தான் வீழ்த்தப்பட்டாரு. அதுல எல்லாம் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் எலெக்ஷன் வெற்றி தோல்விகளை தாண்டி, அரசியல் கட்சி பாகுபாடுகளை தாண்டி காமராஜர் நம்ம எல்லாத்துக்குமான தலைவர் தான். அதுல எல்லாம் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அவ்வளவுதான். ரைட். இப்போ அந்த ஏசி கதைக்கு வர்றேன். அதாவது அன்றைய நாட்கள்ல காமராஜர் ஏசியை யூஸ் பண்ணியிருக்கிறாரா இல்லையான்னு கேட்டீங்கன்னா அதுக்குண்டான அதிகாரப்பூர்வமான தகவல்கள்லாம் பெருசா இன்டர்நெட்ல இல்லை. அவர் யூஸ் பண்ணியிருக்கிறதுக்கெல்லாம் பிரகாசமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற மாதிரியான இந்த போட்டோ மார்பிங் டெக்னாலஜி எல்லாம் பெரிய அளவுக்கு டெவலப் ஆகாத ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடியே காமராஜர் ஏசி ரூம்ல இருக்கிற மாதிரியான போட்டோக்களை எல்லாம் பார்த்துருக்கிறேன். அது அவரோட ஆஃபீஸ் ரூம் போட்டோவா இல்லை வெளியில எங்கேயும் எடுத்ததான்னு எனக்கு தெரியாது. ஆனால் காமராஜர் ஏசியில எல்லாம் இருந்திருக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் மேலே கலைஞர் கருணாநிதி அதை அஃபீஷியலாக சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயத்தில் கலைஞர் சொல்றதை உண்மைன்னு எடுத்துக்கலாம். இல்லை காமராஜர் ஏசியெல்லாம் யூஸ் பண்ணவே இல்லைன்னு வேற யாராவது அதிகாரப்பூர்வமான தகவல்களை ஆதாரப்பூர்வமாக சொன்னால் அதையும் நாம் ஏற்றுக்கலாம். அதில் நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏசிங்கிறது 1950கள்ல இருந்து இந்தியாவில் கணிசமாக ரொம்ப நம்பரில் கம்மியான மக்கள் யூஸ் பண்ணுற அளவில் உபயோகத்தில் இருந்திருக்குது. ஸோ முதலமைச்சரான காமராஜர் அதை யூஸ் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி காமராஜர் அதை யூஸ் பண்ணியிருந்தா அதில் யாருக்கு என்ன பிரச்சனைன்னு தான் நான் கேட்குறேன். ஏசி யூஸ் பண்ணலனா தான் அவர் எளிய மனிதர், ஏசியை யூஸ் பண்ணியிருந்தா அவர் எளிய மனிதர் கிடையாதுங்கிறதெல்லாம் இந்த விளக்க வெங்காயமெல்லாம் எங்கிருந்து வருதுங்கிறது தான் என் கேள்வியை. ஆக்சுவலாக இதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். நமக்குள்ளேயே ரெண்டு விதமான ஆட்கள் இருக்கிறாங்க. ஒருத்தன் நமக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் கிடைக்கணும், உலகத்தில் இருக்கிற அத்தனை சுகங்களும் நமக்கு கிடைக்கணும், நாம் அனுபவிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறாள். இன்னொரு ஆள் நமக்குள்ள இருக்கிறான், அதாவது எதிர்த்தாப்புல வீட்டுக்காரனுக்கு எதுவுமே கிடைக்கக்கூடாது, அதுலேயும் அரசியல்வாதிகள் மாதிரியான பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எதுவுமே கிடைக்கக்கூடாது. அவங்க ஒரே வேட்டி சட்டையை தான் திரும்ப திரும்ப துவைச்சி கட்டணும், சைக்கிளில் தான் போகணும், இன்ஃபேக்ட் முடிஞ்சால் நடந்து தான் போகணும். அப்படி ஒரு எளிய மனிதர்களாக அவங்க வாழணும். ஆனால் நமக்கு எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணம், அந்த ஹிப்போக்ரஸி நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் ஆல்மோஸ்ட் இருக்குது. அந்த பம்மாத்துத்தனத்தை உண்மைன்னு நாமளே பல நேரங்களில் நம்ம நம்ப ஆரம்பிச்சிடுறோம், நாமளே இழுச்ச வாயனா மாறிடுறோம். நம்மளோட ஹிப்போக்ரஸியை பயன்படுத்தி, நம்மளோட இழுச்சவாயத்தனத்தை பயன்படுத்தி தான் இந்த மாதிரியான நேரேட்டிவ் எல்லாம் செட் பண்ணப்படுது. காமராஜர் எவ்வளவு எளிய மனிதர் தெரியுமா? 2 வேட்டி சட்டை தான் வச்சிருந்தாரு. வண்டியில போறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் நடந்தே தான் போவாரு, பெட்ல படுக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் பாயிலேயே தான் படுத்து கிடப்பாரு, பசிச்சாதான் சாப்பிடுவாரு, இல்லைன்னா பல நாள் பட்டினி கிடப்பாரு. அப்படிங்கிற மாதிரியான இந்த நேரேட்டிவ்கள்லாம் நம்மளோட இழுச்சவாயத்தனத்தை நம்பி செட் பண்ணப்படுறதுதான். நாமளும் நம்மளோட ஹிப்போக்ரஸியை உணராம பல நேரங்களில் இதை நம்பிடுறோம். அதனாலதான் சீமானு, இப்போ வந்திருக்கிற இந்த அரசியல் கோமாளி விஜய், இவங்கெல்லாம் கொல்லிக்கிறாங்க. தில்லா தங்களை எளிய மனிதர்களாக காட்டிக்கிறாங்க. இவங்களோட தலைவர்களையெல்லாம் எளிய மனிதர்கள் நம்மளை நம்ப சொல்லி உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க. இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி காமராஜரோட பிறந்த நாள் விழா வந்ததுல அதுல பேசின நொண்ணன் சீமான் ஏற்கனவே பல முறை உருட்டி இருக்கிற அதே உருட்டை அன்னைக்கும் உருட்டினாரு. அதாவது காமராஜர் எப்பேற்பட்ட எளிய மனிதர் தெரியுமா? ஒரு நாட்டின் தலைவராக இருந்தாலும் முதலமைச்சராக இருந்தாலும் அம்புட்டு பெரிய காங்கிரஸ் கட்சியோட தலைவராக இருந்தாலும் ரேஷன் அரிசி தான் சாப்பிடுவாரு. முதலமைச்சராக இருந்துகிட்டு ரேஷன் அரிசி சாப்பிட்ட ஒரே தலைவன் ஏன் பாட்டன் காமராஜன் தான். இன்னைக்கு இருக்கிறவங்க எல்லாம் அப்படியா இருக்கிறாங்க, எப்படி எப்படியோ இருக்கிறாங்கன்னு உளுந்து புரண்டாரு நொன்ன. வழக்கம் போல இந்த விஷயத்துக்கு சீமான நிறைய பேர் விட்டு வெளு வெளுன்னு வெளுத்திருந்தாங்க.
அவர் ரேஷன் அரிசி தான் சாப்பிட்டாருங்கிறது உனக்கு எப்படி தெரியும்? நீ தான் அங்கே சீப் குக்கா இருந்தியா, இல்லை காமராஜருக்கு ரேஷன் அரிசி கொடுத்து விட்ற அந்த கடையில் ரேஷன் பொருள் போடுற ஆளாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தியா? என்னையா இது அயோக்கியத்தனா? பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே உருட்டிய, இதெல்லாம் உனக்கே கேவலமா தெரியலையான்னு சீமானை விட்டு வெளு வெளுன்னு வெளுத்திருந்தாங்க. ஆக்சுவலா சீமான இந்த விஷயத்துல கேட்க வேண்டியது இந்த கேள்வி இல்லை, இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு விஷயமும் இருக்குது. அதாவது அன்னைக்கு காமராசர் ரேஷன் அரிசி சாப்பிட்டாருன்னு ஒரு கதையை சொல்றாங்கல்ல, அதோட உண்மையை உடைச்சு பேசினா நாரிடும், நாத்தெடுத்துரும். ஏன்னா அன்னைக்கு காமராஜரே ரேஷன் அரிசி தான் சாப்பிட்டாருன்னா காமன் மேனுக்கு என்ன கிடைச்சிருக்குங்கிறேன். அதாவது நம்ம ஊர்ல மேல்தட்டு வர்க்கம் வளைச்சு வளைச்சு வகை வகையா சாப்பிட்டாலே கீழே இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. ஆனா காமராஜரே, தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த காமராஜரே ரேஷன் அரிசி தான் சாப்பிட்டாருன்னா அன்னைக்கு இருந்த காமன் மேனுக்கு என்ன கிடைச்சிருக்கும்னு நான் கேட்கிறேன். உண்மையில அன்னைக்கு கொடுமையான வறுமை, கொடுமையான பசி பட்னி பிரச்சனை, அரிசி பஞ்சம், அந்த வறுமையெல்லாம் சொல்லி மாளாத. இன்ஃபேக்ட் நமக்கோ நம்ம சந்ததியினருக்கோ அந்த மாதிரியான உணவு பிரச்சனையெல்லாம் வந்துடவே கூடாது. அதையெல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சு நாம மறந்துடணுங்கிற அளவுக்கு அன்னைக்கு கொடுமையான வறுமை இருந்தது. ஸோ காமராஜர் ரேஷன் அரிசி தான் சாப்பிட்டாருன்னு அதை ரொமான்டிசைஸ் பண்றதுக்கெல்லாம் அதுல ஒரு கூந்தலும் கிடையாது. அதனாலதான் திரும்பவும் சொல்றேன், அந்த யதார்த்தத்தையெல்லாம் திரும்பவும் பேசணும்னா நாரி போயிடும். அந்த வறுமையான சூழ்நிலையிலையும் காமராஜர் ஏகப்பட்ட பள்ளிக்கூடங்களை திறந்து நடத்தினாரு. மதிய உணவு திட்டம் மாதிரியான நிறைய விஷயங்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டின் கல்வி புரட்சிக்கு வித்திட்டவங்கிறதுனால தான் இதையெல்லாம் மறந்துட்டு இதை ஒரு மாதிரி மறைச்சிட்டு காமராஜரோட அந்த காலத்தோட பாசிட்டிவ் சைடுகளை மட்டும் பேசுறோம். ஆனா இவங்க சோத்துக்கு வழி இல்லாத கொடூரத்தை எல்லாம் ரொமான்டிசைஸ் பண்ணி நம்மளை முட்டாளாக்க பாக்குறாங்க. அதாவது திரும்பவும் சொல்றேன், நம்மளோட இழுச்சவாய்த்தனத்தின் மேலதான் இந்த மாதிரியான நேரேட்டிவ்கள்லாம் செட் பண்ணப்படுது. அதாவது இப்போ புதுசா ஒருத்தர் வந்திருக்கிறாப்புல இல்ல அரசியலுக்கு, கோமாளி விஜய், அவர் சொல்றாருல ரொம்ப தெம்பா, அதெல்லாம் எப்படி எல்லாம் நம்ம இழுச்சவாய்த்தனத்து மேல இருக்கிற நம்பிக்கையால தான் நான் 1000 கோடி ரூபாயை விட்டுட்டு உங்களுக்காக அயராது உழைக்க வர்றேன், என் கெரியரின் உச்சத்தை உதறிட்டு வர்றதே உங்களுக்காக தான், உங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணத்தை தவிர என் மனசுல எதுவுமே கிடையாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு விஜய் உருட்டுறாருல. இதெல்லாம் சத்தியமா நம்ம இழுச்சவாயத்தனத்தை நம்பி தான். விஜய்க்கு கொஞ்சமா ரொம்ப கொஞ்சமாவது நம்ம புத்திசாலித்தனத்து மேல ஒரு பயம் இருந்ததுன்னா, அதாவது நாம நிறைய பேர் டக்குன்னு எந்திரிச்சு கேட்டுருவோம், யோ 1000 கோடி ரூபாயை விட்டுட்டு வர்றேன், 1000 கோடி ரூபாயை விட்டுட்டு வர்றேங்கிற 1000 கோடி ரூபாய் என்ன அனாதை இல்லத்துக்கு எழுதி வச்சுட்டா வர்ற, அத்தனை சொத்தையும் பக்காவா சீல் பண்ணிட்டு 10 பைசா கூட சிந்தாம சிதறாம சேஃப்டி பண்ணிட்டு உன்னோட சினிமா பிரபலத்தை மட்டுமே மூலதனமா வச்சு எங்களோட இழுச்சவாயத்தனத்தை நம்பி நீ அரசியலுக்கு வர்ற. நாங்கெல்லாம் ஏமாந்து ஓட்டு போட்டோம்னா சைரன் வச்ச காரில் போயிடலாம், போகலாம். இல்லைன்னா சைலண்டா இருக்கிற சொத்தை காப்பாற்றிக்கிட்டு அப்படியே சினிமா நடிச்சு சம்பாரிச்சுக்கிட்டு சொகுசாக வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட தானே வர்ற. என்னமோ செக்கிழுத்த செம்மல் ரேஞ்சுக்கு சீன் போடுற அப்படின்னு நம்மள கணிசமான ஆட்கள் கேட்பாங்கன்ற அந்த பயம் விஜய்க்கு கொஞ்சமாவது இருந்தா இப்படிப்பட்ட பீத்த கதையெல்லாம் சொல்லிட்டு திரிவாங்களா? 1000 கோடி ரூபாயை விட்டுட்டு உங்களுக்காக அயராத உழைக்க வர்றேன்னு. ஸோ திருந்த வேண்டியது நாம தான். நமக்குள்ள இருக்கிற பம்மாத்தை நாம முதல்ல உணரணும். அதாவது எனக்கும் ஏசி வேணும்னு கேட்கறது தான் சரியா இருக்க முடியுமே தவிர உனக்கு எதுக்குடா ஏசி, உனக்கு எதுக்குடா இன்ன பிற சொகுசுன்னு கேட்கறது சரியா வராது. அப்படி நினைச்சீங்கன்னா, அப்படி ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருந்ததுன்னா அப்புறம் இந்த மாதிரியான கொடூர கோமாளிகள் தான் தொடர்ச்சியாக கதை சொல்லுவாங்க. விஜய் 1000 கோடி ரூபாயை விட்டுட்டு நமக்காக அயராது உழைக்க வருவார். சீமான் விவசாயத்தையும் இயற்கையும் காப்பாற்றுறதுக்காக தன்னோட வாழ்க்கையவே அர்ப்பணிப்பாரு அப்படின்னு நாம நம்பிக்கிட்டு தெரிய வேண்டியதான். அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.